பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நாலு பர்சன்ட் போட்டிருக்கு, அது தப்பு.
ம். ம்.
அங்கே இருக்க பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டர்ஸ் வந்து அப்பாவுக்கு போடுவாங்களா பிள்ளைக்கு போடுவாங்களா?
அது தெரியல. அது எலெக்ஷன் நடந்தாதான்.
ஆ பின்ன அப்புறம் எப்படி நாலு பர்சன்ட் போடலாம் அதில்?
ம்.
அதில் எனக்கு அந்த கருத்து கணிப்பில் அவங்க மேலே ஒரே ஒரு கோபம்.
ம்.
மூணாவது இடம் edappadi palaniswamy கொடுத்துருக்காங்க ஏடிஎம்கே.
இப்ப ரெண்டாவது கொடுத்துருக்கணும்.
நாலாவது கொடுத்துருக்கணும். சீமான் மூணாவது இடத்துக்கு வந்துடுவார்.
ம், ம், ம்.
தப்பு இல்லையா அது?
இல்ல, எடப்பாடிக்கு மூணாவது நாலாவது கூட கொடுக்கலாம்னா அதிமுக இன்னுமே வலுவா தானே இருக்கு.
ஆ இருக்கு இருக்கும் வலுவாக இருக்கும்.
கட்டமைப்பு ஓரளவு.
ஆ ஒரு பெரிய கட்டமைப்பு. விக்கிரவாண்டியில் ஓட்டோம், நீ தேர்தல் நிற்க முடியலன்னு.
ம், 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 ம்.
ஈரோட்டில் ஓடியாச்சு, நிற்க முடியலன்னு. பெரிய அப்படியே வலுவாக கட்டமைப்போடு இருக்கு.
இல்ல சார், ஆனா பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் இன்னும் எடப்பாடி கூட தான் இருக்காங்க.
கொள்ளையடித்தோன் வள்ளலை போல, கோவிலை இடிப்போன் சாமியை போல, ஊழல் செய்தவன் உத்தமன் போல வாழ்கிறான்.
ம், ம். ம்.
ஆகவே எடப்பாடியால் சம்பாதிக்க சம்பாதித்தவர்கள், ஊழல் செய்தவர்கள் அத்தனை பேரும் ஒரு மனதாக நிற்கிறார்கள்.
ம்.
ஒரு துரோகிக்கு அவங்க துரோகம் பண்ணல.
ம்.
இதுதான் போய்கிட்டு இருக்கு. தொண்டர்கள் யாரும் இல்லை.
ம், ம், ம்.
தொண்டர்கள் முழுவதுமாக ஆன்டி bjp யில் தான் இருக்காங்க. அவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். பழனிசாமியை ஒழித்தே ஆக வேண்டும் என்கின்ற ஒரே முடிவிலே பொதுமக்களும் தொண்டர்களும் இருக்கிறார்.
ஆ, சார், எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami ஆளுநரை பார்த்து திமுக அரசுக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டுகளை பெரிய புத்தகமாவே கொடுத்திருக்காரு. இந்த விஷயம் வந்து திமுகக்கு நெருக்கடி கொடுக்குமா?
கிருஷ்ணய்யர்னு நினைக்கிறேன். I think that is from Karnataka south, தெற்கினுடைய MP அவர். ஒரு காலத்தில் தேவேகவுடா தான் அதிகமாக ஊழல் பண்ணார்னு சொல்லி ஒரு புக்கு எழுதினார் அவர். இப்போ பழனிசாமிக்கு எல்லாத்தையும் விட்டாச்சு. லவா லவான்னு கத்தி உன்னை பார்த்துருப்பீங்களே மீட்டிங்கில், பயங்கரமான ஸ்பீச்சு திருவள்ளூரில். பேரறிஞர் அண்ணாலாம் ஒன்றுமே இல்லை. சிபி சிற்றரசு, பேரறிஞர் அண்ணா, நாவலர் நெடுஞ்செழியன், ஏன் நம்ம தலைவர் புரட்சி ஒருகரமான உரை, அம்மா எழுச்சி மிக்க உரை, அப்புறம் கலைஞர் உரை, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள், நிறையா பார்த்துருப்பீங்க. அதை விட பயங்கரமான பேருரை, இலக்கியம் அப்படியே சும்மா பிச்சு உதறுது. அதை கேட்டு அப்படியே அந்த இலக்கியத்தில் அப்படியே மகிழ்ந்து நிற்க முடியாமல் மாவட்ட செயலாளர் பொத்துன்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டான். இந்த பக்கம் நின்றுட்டு இருக்க ரமணா போய் அவன் கையை பிடிச்சி தூக்கணும். என்னவோ பேசுகிறார் அண்ணன், கொடுங்கன்னு கீழே படுத்துட்டு கேட்குற நிலமையில. ஐயோ ஐயோ, ஏங்க நீங்கள் வேற நீங்கள். அது மாதிரி முடிந்து போன ஒரு கதைங்க. அதுக்கு முன்னுரை எழுத முடியாது. இனி பழனிசாமி அரசியலில் எழுந்து நிற்க முடியாது.
ம்.
அடுத்த ஃபோர் மந்த்ஸ் ரொம்ப மோசமாக போகும். போலீஸு நடவடிக்கை எடுக்கலை, போலீஸு அக்யூஸ்டை பிடிக்கல, இப்போ அக்யூஸ்டு போலீஸ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குது. இதுதான் நடக்குது இப்போ.
ம்.
ரொம்ப சிம்பிள்.
இவ்வளோ நாள் என்ன பண்ணுச்சு இந்த அரசு? நாலரை வருஷமாக ஒரு ஆக்ஷன் எடுக்கலையே.
ம், ம்.
தனி நீதிமன்றம் ஸ்பெஷல் கோர்ட் அமைக்கிறேன்னு சொன்னிச்சு, அமைக்கலையே.
ம்.
எத்தனை கமிஷனை போட்டு என்கொயரி முடிஞ்சு ரிப்போர்ட் என்னாச்சு? நாலாயிரத்தி எண்ணூறு கோடியை கொண்டு வர போனீங்க பிடபிள்யூடியில் கொள்ளடிச்சிருக்காங்கன்னு, அதை அப்படியே தேக்கி வச்சுட்டாங்க கம்முன்னு. நியாயமாக அதாவது எழுநூற்றி எண்பத்தி நாலு கிலோமீட்டர் என்னவோ நீர்லாம் அப்படியே கீழே போயிடும், மேலே தேங்கி நிற்காது.
ம், ம்.
அப்படி தான் மெகா சிட்டி அந்த இதில் ஊழல் டி நகரில் தண்ணி நின்று இப்பயும் போங்க அவ்வளோ தண்ணி தான் நிற்கும், எங்கேயுமே நிற்காதுன்னு வீர முழக்கம்லாம் விட்டார் பழனிசாமி.
ஸ்மார்ட் சிட்டி. ம், ம். ம், ம்.
அந்த ரிப்போர்ட்டே வந்துருச்சு, அதில் ஊழல் நடந்ததுன்னு. ஆக்ஷனே கிடையாது.
எதனால திமுக அரசு எடப்பாடிக்கு மேல எந்த ஆக்ஷனும் எடுக்கல? கொடநாடு வழக்கையும் தீவிரப்படுத்தவே இல்லை. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு பேருக்கும் பயங்கரமான விரோதம், சண்டை.
ம்.
இவங்க எதிர்கட்சியாகவும் ஆளுங்கட்சியாகவும் பயங்கரமாக செயல்படுறாங்க. அதனால் ஆக்ஷன் எடுக்கலை. எங்கள் அம்மானு புரட்சி தலைவி அம்மாவை ஆறரை மணிக்கு எழுஞ்சி அவங்க பூஜை போட்டுட்டு இருந்தாங்களாம். அங்கே வாசப்படியில் நானும் ஒருத்தன் வேனில் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனது என்னை இறக்கி விட்டான் வெளியூர்காரன்னு சொல்லிட்டு ஒரு பத்த பட்டத்தை இது கொடுத்து ராதாகிருஷ்ணா ரோட்டில் பாவம் பூஜை பண்ணிட்டு ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க காலையில் எழுந்துச்சு. அப்போ வாரண்ட் வந்திருக்குமா, போலீஸ் வந்திருக்கு, அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. அப்படியா காஃபி கொடுத்து உட்கார வைங்க, நான் வரேன்னு சொல்லி ஒரு பழைய வேனில் ஏற்றி அந்த வேனை கொண்டு போய் மேஜிஸ்ட்ரேட் வீட்டில் நிறுத்தி, படி ஏறவே முடியாது, மூட்டு வலி ரெண்டும் போச்சு, மூணு மாடி ஏற விட்டாங்க. எத்தனை மாடிங்க?
மூணு மாடி.
மூணு மாடி ஏற. அங்கே போய் அந்த மேஜிஸ்ட்ரேட் மாடி நின்று அவர் ஆர்டரை போட்டு ஜெயிலுக்கு போக வச்சாங்க. இது நடந்ததா இல்லையா? அதே மாதிரி அவங்களும் விடலை, எது எந்த செல்லை என்ன அடைச்சியோ அதே செல்லை ஒன்று அடைப்பேன்னு சொல்லி கலாட்டா பண்ணி கொண்டு போய் அந்த செல்லை வந்து அடைக்க வச்சாங்க கலைஞரை. தான் என்ன கொல்றாரு கொல்றாருன்னு அவர் கத்துறார். இந்த இரு தலைவர்களும் அரசியல் ரீதியாகவும் சரி, ஊழல் செய்ததாக குற்றஞ்சாட்டப்பட்ட விதத்திலும் சரி, அவர்கள் ஒருவருக்கொருவர் அப்படி எதிர்த்து நின்றதால் தான் இரண்டு இயக்கங்கள் மாறி மாறி ஆட்சிக்கு வந்தது. அதை புரிஞ்சிட்டு அவங்க பண்ணாங்க. இங்கே பெரிய அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்க, நல்ல அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு திமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும்
இப்ப எடப்பாடிக்கும் ஸ்டாலினுக்கும் மத்தியில பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் ஓடுதுன்னா.
வெரி குட் செட்டப்.
ம், ம்.
ம் இன்றைக்கி போய் கவர்னர்கிட்ட சொல்லிட்டு பின்னாடியும் இந்த ஆட்சி வேடிக்கை பார்த்ததுன்னா, இந்த மாண்புமிகு முதல்வர், நான் மதிக்கின்ற போற்றுகின்ற முதல்வர், ஏன்னா திராவிட இயக்கத்தினுடைய போர்வால் மாதிரி நிற்கிறதால நான் அவரை பாராட்டுறேன்.
ம், ம். ம்.
இதே முதல்வர் தேர்தல் களத்திற்கு போக வேண்டும். நீதிமன்றம் அமைப்பேன்னு சொன்னதுக்கு பதில் சொல்ல பதில் சொல்லி ஆகணும்ல எல்லா இடத்துக்கும் போய்.
ம்.
கரெக்டுங்களா நான் சொல்கிறது?
கரெக்ட்.
இது மாதிரி பிரச்சனைகள். ஆகவே கொடநாடு கொள்ளை நீங்கள் அதிலிருந்து எதுவுமே சரி, இந்த அரசு edappadi palaniswami மீது நடவடிக்கை எடுக்க தயாராக இல்லை, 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 இல்லை. விட்டு வைத்தது ஒரு அமைச்சரையும் அரெஸ்ட் பண்ணல, முன்னாள் அமைச்சர்களை. ஆகவே இன்றைக்கி அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
இது திமுகவுக்கு நெருக்கடி அமையுமா அரசியல் களத்திலேயோ, இல்லை bjp இது மூலமா ஏதாவது விசாரணையை தொடங்க வாய்ப்பு இருக்குமா?
உப்பு தின்னால் தண்ணி குடித்தாக வேண்டும். ஆகவே இதில் ஊழல் இருந்தால், நடந்திருந்தால், ஆதாரம் இருந்தால் அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா இது மத்திய அரசு இது மாதிரி ஊழல் புகாரை கொடுங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறதுக்காக ஊழல் புகாரை வாங்கியிருக்கா தெரியாது. ஆகவே திமுக தான் ஃபீல் பண்ணோம், நம்ம விட்டுட்டோம், நம்ம மேலே இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது, எலெக்ஷன் கிட்டே வந்துருச்சு. அது தெரியத்தில் தான் பழனிசாமி போய் குடிக்கிறோம் கொடுக்குறாரு. அது இங்கிலீஷில் இருந்தால் பழனிசாமிக்கு படிக்க வராது, யாராவது ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது தமிழில் கவர்னருக்கு படிக்க வராது. அது எந்த மொழியில் ஹிந்தியில் ஹிந்தியில் இருக்கான்னு போய் பார்க்கணும் நம்ம, இல்லையா?
சார், இப்போ டூ டேஸ் பிஃபோர் அமித்ஷா வந்தார், எடப்பாடி போய் சந்திக்கவே இல்லை, ரெண்டு பேருக்கு மத்தியில் ஏதோ பிரச்சனை ஓடுது அப்படின்னு செய்திகள் வந்துச்சு. வேலுமணி மட்டும் ரெண்டு வாட்டி போய் சமாதானம் பண்ண போனதா செய்திகள் வந்துச்சு. உண்மையிலே தொகுதி கேட்டு அமித்ஷா ரொம்ப ப்ரெஷர் பண்ணாரா? எடப்பாடி வந்து அமித்ஷாவோட பேச்சை மீறி செயல்படுறாரா?
நான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, எழுபத்தஞ்சு தொகுதி கேட்டிருக்காங்க. யாருக்குமே தெரியாத சீக்ரெட் இது. செவன்ட்டி ஃபைவ் கான்ஸ்டிடியூஷன்ஸ், ஒன்று குறைஞ்சதுன்னா உதச்சிருவான். ஒரு தொகுதி ஒன்றும் பண்ண முடியாது. அறுபத்தஞ்சு தொகுதியில் ஜெயிச்சிருக்க அறுபத்தஞ்சு தொகுதியில் சில தொகுதியை bjp கேட்குறாங்க, நீ கொடு, உன் வேலையை நீ பார். நாங்கள் ரெண்டு மூணு கட்சி வச்சுருக்கோம், நலிந்தோர் மெலிந்தோர், இடையிலே வந்தோர் வராதோர், அப்பா பிள்ளை சண்டைக்குரியோர் அப்படின்னு வச்சுருக்கோம். அவங்களையெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். எழுபத்தஞ்சு தொகுதி இங்கே வை தம்பி கீழே, அதெல்லாம் என்கிட்ட பேசாத நீ அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை, எடப்பாடி பொதுவாக டஃப் நெகோசியேட்டர், டிமாண்ட் பண்ணி அவருக்கு வேண்டியதை சாதிச்சிருவாருன்னு சொல்கிறாங்க. இந்த வாட்டி எழுபத்தஞ்சு தொகுதி கொடுப்பாரா எடப்பாடி?
ஒரு தொகுதியில் bjp கொடுக்க முடியுமா? நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்ட் தானே, ஏதாவது ஒரு தொகுதியை தமிழ்நாட்டில் bjp தனியாக நின்று ஜெயிச்சிருன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமாம். தனியாக நின்று ஜெயிக்க முடியாது.
அப்புறம் என்னத்துக்கு தொகுதி கொடுக்கறது?
இல்லை, இருபது தொகுதி அதிகபட்சம் கொடுப்பாங்க. இல்லை கூட கொடுக்க தேவையில்லை.
எது கொடுக்கணுன்றேன்,
ஆனால் கூட்டணி
நான் கர்நாடகா இப்போ வந்துட்டேன், tamilnadupolitics ஃபுல்லாக நான் தமிழ்நாட்டுக்காரன். கர்நாடகா ஸ்டேட்டில் இந்த கேஸ் பார்த்துட்டு நான் ஸ்டேட் செக்ரட்டரி இருந்தப்போ இதே bjp ரெண்டு மூணு சீட்டு தான் கொடுத்தது நிற்கிறதுக்கு. எங்களுக்கு அறுபது தொகுதி கேஜிஎஃப்லேயும் காந்தி நகர்லேயும் எம்எல்ஏவா தனியாக ஜெயிச்ச தொகுதிகள்லாம் கையில் இருந்தது. தனிப்பட்ட முறையில் ஏடிஎம்கே தலைவர் அம்மா பேரை சொல்லி ஜெயித்தோம். அப்படிலாம் இருந்த இடத்துலையே ரெண்டு மூணு தான் கொடுத்தது. இங்கே என்ன bjpக்கு இருபது வேணும், இங்கே என்ன bjpக்கு பத்து வேணும், இங்கே என்ன bjpக்கு அஞ்சு வேணும்? என்னங்க நியாயம் இதெல்லாம்?
கொத்தடிமைகளாக மாறி எல்லாரும் போய் காலில் விழுந்துட்டுருக்காங்க.
ஓகே. ஆனா அவங்க இப்போ அது இருபது தொகுதி பத்தாது, எழுபத்தஞ்சு கேட்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்துட்டோம். லாஸ்ட் நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டு சதவீதம் வாங்கிட்டோம்.
வளரெல்லாம் கிடையாது ஒன்றும்.
ம், ம்.
அரசியல் ரீதியாக தமிழ்நாட்டில் எங்கே வளர்ந்தாங்க? இப்போ கூட அமித்ஷாவையும் நீங்கள் வேலுமணியை நிறுத்தி வைங்க, கவாஸ்கரும் கபில் தேவ் மாதிரி இருக்கும் உயரத்தில் சொல்கிறேன்.
ம், ம். ம்.
வளரலாம் கிடையாது, வளர்ச்சியே கிடையாது.
ம். ம், ம்.
ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி.
ஆனா மாறா அதிமுக வந்து வீக் ஆயிட்டா?
தன்னை ஈண்டெடுத்தவர்களுக்கு அதுவே நான் தரும் மகிழ்ச்சி, உடம்போடு பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சின்னு பாடினார் தலைவர்.
ம்.
ஆகவே இங்கே இங்கே அறிவு ஆற்றல் வளர்ச்சியெல்லாம் கிடையாது.
ம், ம்.
சும்மா கத்திட்டு போகிறாங்க, போயிட்டு போகிறாங்க.
ம்.
போலோ பாரத் மாதா கி ஜெயம்பாங்க, ஜெய் ஸ்ரீராமுங்கம்பாங்க.
ம்.
இது ரெண்டுமே உங்களுக்கு புரியாது, அதனால் அதை சொல்லிட்டு போயிடுவாங்க. ம்
இப்போ டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் மறுபடியும் எடப்பாடி தலைமையில என்டிஏ கூட்டணிக்கு போறதுக்கு தயாராயிட்டாங்களா?
ஆயிட்டாங்களா?
இல்ல அப்படிதான் தெரியுது. இப்போ நேத்து செயற்குழு கூட்டத்துல பேசின டிடிவி தினகரன் வந்து துரோகி எதிரின்லாம் கணக்கு கிடையாது, நம்ம கட்சிக்கும் தமிழ்நாட்டுக்கும் நல்லது எங்கேயோ அதுல நம்ம சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அழகாக சொல்லிட்டார்ல.
ஆமா,
ஏதோ ஒன்று கலர் மாறும்னு சொல்லுவாங்களே, அதுக்கு பேர் என்ன?
பச்சோந்தியா?
அதுதான் எனக்கு தெரியல, மறந்துட்டு இருந்தேன்.
ம்.
அதனால் அவர் எது வேணாலும் பேசுவார்.
ம், ம்.
அவர் இன்றைக்கி தமிழ்நாட்டில் தலைவராக ஓடாடிட்டு இருக்கிறதுக்கு காரணம் Pugazhendhi. என் கூட நாஞ்சில் சம்பத்து திகார் ஜெயிலிருந்து பத்திரமா கூட்டு வந்து வெளியில் விட்டோம்.
ம், ம். ம், ம். ம்.
சாகர வரைக்கும் bjp கூட கூட்டணி இல்லைன்னு சொன்னார்.
ம்.
பழனிசாமி தான் போகும்போது சின்னம்மா ஜெயிலுக்கு போகிறப்போ ஆட்சி, அதிகாரம், கட்சி எல்லாத்தையும் கொடுத்துட்டு போனாங்க.
ம், ம்.
ஆர்கே நகரில் ஒரு மாபெரும் சரித்திர இமாலய வெற்றி.
ம், ம்.
அந்த பக்கமே திரும்பி போகல. அந்த வெற்றிக்கு நாங்கள்லாம் மாத்திரம் இல்லை, முக்கியமான காரணம் செந்தில் பாலாஜி.
ம், ம்.
இருபது ரூபா நோட்டை பாதியாக கட் பண்ணி கொடுத்த கதை உங்களுக்கு தெரியும்ல. அப்போ ஆ அப்போ போகவே இல்லையா திருப்பி ஆர்கே நகருக்கு?
செய்திகள்ல பார்த்தேன். ம்.
இப்போ என்ன பண்ணார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்டிஏவை ஏற்றுக்கிறேன்னாரு.
ம்.
அப்போ அண்ணாமலை கூட இருந்தார்.
ம். ம்.
அண்ணாமலைக்கு ஆப்பு. ஏன்னா மக்கள் செல்வாக்கு அண்ணாமலைக்கு இருக்குன்னு தெரிஞ்ச உடனே நைஸாக bjp க்ளோஸ் சொன்னால் பார்க்குது.
ம், ம். ம், ம்.
இப்பயும் மேடையில் சொன்னால் அண்ணாமலை பேர அவ்வளோ ஆரவாரம் கைத்தட்டல். இதெல்லாம் பார்த்து அமித்ஷா அண்ணாமலையை விடலை, இவர் கம்ப்ளைண்ட்டு வேறு, இதெல்லாம் வச்சு காலி பண்ணாங்க. அவங்களே காலி ஆகிட்டாங்க. இப்போ அண்ணாமலை போன பின்னாடி இவங்களுக்கு ஆதரவு இல்லை, நீங்கள் சொன்ன ரெண்டு பேர்த்துக்கும். ஸோ அவர் ஒருத்தர் எப்போ கூட்டாலும் போய் செட் ஆகிடுவார் எங்கள் அண்ணன் ஓபிஎஸ்.
ம், ம். ம்.
அவ்வளோ சீக்கிரம்லாம் நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி வச்சுலாம் வரமாட்டார்.
ம்.
இவர் கொஞ்ச நாள் பிரச்சாரத்துக்கே போகிறேன்னாரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும்.
ம்.
அப்புறம் திடீர்னு என்ன பண்ணார், எடப்பாடி துரோகி, அயோக்கியன், முள்ளமாரி, இவனை விடவே கூடாது, அழிக்கப்பட வேண்டிய சக்தி, தீய சக்தியெல்லாம் சொன்னார். இப்போ நேற்று என்ன பண்ணுறாரு, அரசியலில் எது வேணாலும் நடக்கலாம், காலை பிடிக்கலாம், ஆட்சியை பிடுங்கலாம், அதிகாரத்தை ஒழிக்கலாம், நாடாளுமன்றத்தில் நாற்பதும் தோற்கடிக்கலாம், எது வேணால் நடக்கும், ஆகவே யாரும் நிரந்தர எதிரி அல்ல அப்படின்னு நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணுறதுல அங்கே மீட்டிங் போன எல்லாருக்குமே சந்தேகம் வந்துருச்சு. அதை தான் கேட்டிருக்கீங்க, ஒன்றும் தப்பே இல்லை.
டிடிவி ஓபிஎஸ் அங்க போறாங்க, அது உறுதி ஆயிடுச்சா? அப்படி புரிஞ்சுக்கலாமா?
அது எனக்கு என்ன சார் தெரியும், ஜோசிக்காரனா நான்?
இல்ல சார், உங்களுக்கு தான் நிறைய is by யாராவது இருப்பாங்க.
இல்லை, இப்போ அந்த சவேரா உள்ள சவேரா அப்படியே போகிற வழியில் சவேரா உள்ளே போனீங்கன்னா ஒரு ஜோசிக்காரர் இருப்பார். அவர் முன்னாடிலாம் கிளி வச்சுருந்தார், இப்போ வச்சுருக்காரா இல்லையே தெரில.
ஆ, ஆ.
அவரை கேட்டால் இவங்க போவாங்களா இல்லை.
இல்ல உங்களுக்கு தான் உளவுத்துறையிலேருந்து ஏதாவது ரகசிய தகவல் டெய்லி டெய்லி ஒரு முடிவு எடுக்கிறாங்களா?
தினம் மாறுது. ஆ டெய்லி உளவுத்துறையில் மண்டையை பிச்சுக்கணும்.
<laughs>
இன்டெலிஜென்ஸ்லாம் பைத்தியம் பிடிச்சி ஓட ஆரம்பிச்சிருவோம் கீழ்ப்பாக்கத்துக்கு.
ஆ, ஆ.
காலையில் ஒன்று பேசுகிறானுங்க, சாயங்காலம் ஒன்று பேசுகிறானுங்க.
ஆனா இன்னொரு பக்கம் bjp அதிமுக கூட்டணி உடையுதான்னு கேள்வி எழுது. ஏன்னா நயினா நாகேந்திரனோட அந்த பாத யாத்திரை நிறைவு விழால அதிமுக சார்புல யாருமே பங்கேற்கல. எடப் இவர் அமித்ஷாவும் வந்து எடப்பாடி பேரையே சொல்லல. சோ அப்படி ஒரு கேள்வியும் எழுது. அதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
இது உடஞ்சா என்ன, இது இருந்தால் என்ன, இது பிரிஞ்சா என்ன, என்ன ஆகிட போகுது?
ம், ம். ம். ம், ம்.
இப்போ கூட்டணி இருக்கிறதே வச்சுக்குவோம், ஒரு பத்து சீட் ஜெயிச்சிருவாங்களா?
ம். அவங்க ஆட்சியே பிடிச்சிருவோம்னு சொல்றாங்க.
பாண்டிச்சேரியில் கூட பிடிக்க முடியாது, கோவாவில் கூட பிடிக்க முடியாது.
ம், ம். ம். இல்ல அமித்ஷா திமுக ஒழிச்சிருவோம், நாங்க தான் அடுத்த ஆட்சிக்கு வருவோம், தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சின்னு பேசுறாரு.
இது பதினஞ்சு வருஷமாக தானே சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம்.
ஃபிஃப்டீன் இயர்ஸாக இதுதானே. எங்கள் அன்பு சகோதரி தமிழிசை இருக்க வரைக்கும் காலை ஊணுவோம், திமுக காலை ஒடிப்போம்லாம் சொல்லி பார்த்தா வேலைக்கு ஆகலை.
ம்.
அப்புறம் அண்ணாமலை வந்து கொஞ்சம் மேலே போச்சுங்க, நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை.
ம், ம். ம், ம்.
இப்போ அது கீழே போயிடுச்சு மறுபடியும் அண்ணாமலை எடுத்த உடனே.
ம்.
ஆகவே இது ரெண்டும் சேரக்கூடாத கூட்டணி, மக்கள் ஒப்புக்கொள்ளாத கூட்டணி, தந்தை பெரியாரை எதிர்க்கின்ற கூட்டணி, பேரறிஞர் அண்ணா எம்ஜிஆர் கொள்கைகளை ஒப்புக்கொள்ளாத கூட்டணி. ஆகவே மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
சார் இன்னொரு பக்கம் விஜய் வந்து எமர்ஜிங் ஃபோர்ஸா வந்துட்டு இருந்தாரு. இப்ப அவருக்கு இந்த கரூர் விஷயத்துல சிபிஐ சம்மன் கொடுத்துருக்காங்க.
அதெல்லாம் கரூரெல்லாம் சந்திக்கணுங்க விஜய்.
ம்.
என்னங்க ஒரு மேட்ராங்க? யார் கம்ப்ளைண்ட் யாருங்க கொடுத்தா?
ம்.
இழந்தவர்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் கொடுத்தாரா? நாற்பத்தோரு குடும்பத்தில்.
ம். இல்ல தமிழ்நாடு அரசு விஜய் தரப்பு மேலதான் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. சோ அது ஒரு முக்கியமான இதுதானே.
ஆ நியாயமாக விசாரித்தா யார் யார் மாட்டுவாங்கன்றதை போக போக தான் பார்க்கணும். சம்மன் கொடுக்கட்டுமே.
ம். ம்.
ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு பக்கம் விஜய், விஜய் சார்ந்த மிஸ்டர் ஆதவ் அர்ஜுன், மிஸ்டர் புசி அண்டு ஒன்று ரெண்டு மிஸ்டர் நிர்மல் குமார் ஐஆர்எஸ்ல அவர் மூணு பேர்.
நிர்மல்குமார் நிர்மல்குமார் சிடி நிர்மல்.
இந்த மூணு பேரை கூப்பிட்டு விசாரணை பண்ணும் பொழுது அடுத்த பக்கம் தமிழ்நாடு போலீஸையும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
ம், ம்.
அவங்களையும் சம்மன் பண்ணி கூப்பிட்டு விசாரணை நடக்குது.
ஆமா, கலெக்டர் அண்ட் எஸ்பியை சம்மன் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், கூப்பிட்டு விசாரணை பண்ணிட்டுருக்காங்க. எப்படி வேணாலும் திரும்பும் அது, we cannot say.
okay. ம், ம்.
அதனால் இது மத்திய அரசுக்கு உட்பட்டு விசாரணையாக இருந்ததுன்னா வேறு மாதிரி போகும்.
ம், ம்.
நியாயமான விசாரணையாக இருந்ததுன்னா ரெண்டு பேரும் கூட்டு விசாரிச்சுட்டு இருக்கவங்க அப்புறமா முடிவெடுப்பாங்க.
இல்ல எலெக்ஷன் டைம்ல இதை வச்சு ப்ரெஷர் பண்ண வாய்ப்பு இருக்குமா?
அதுக்காக பயப்படக்கூடாது. தலைவர் அப்படி தான் இன்கம் டேக்ஸ் மிரட்டிச்சு, அம்மாவை மிரட்டாத கோர்ட்டா, அம்மா அப்படி பணிஞ்சு போயிருந்தால் குணுகா ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்காது, வாபஸ் வாங்கியிருக்கலாமே, திரும்ப கேஸை வாபஸ் பெற்றிருக்கலாம்.
ம், ம். ம். ம்.
அதெல்லாம் அம்மா செய்யலை, போடா வேலையை பார்த்து நான் பார்த்துக்கிறேன்னு.
இல்ல ஜெயலலிதாவுக்கு ஒரு தனி ஆளுமை இருந்துச்சு. அவங்களோட கட்ஸ் வேற, அவங்க கட்சி கட்டமைப்பு, மக்கள் செல்வாக்கு வேற. இப்ப அவங்க அளவுக்கு விஜயால டஃப் கொடுத்துட முடியுமா?
மிக்க நன்றி தலைவி, அம்மாவை பற்றி மிகுந்த புகழாரத்தோடு நீங்கள் பேசியதற்கு.
ம்.
தலைவரையும் அம்மாவையும் என்னை யாரோடையும் ஒப்பிட்டு பேசுவதில்லை.
முடியாது.
ஆனால் விஜயனுடைய துணிச்சலை நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம்.
ம்.
அவர் இதை எதிர்கொள்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. பார்ப்போம்.
ம், ம், ம்.
bjp அலைன்ஸ்க்கு எதுவும் எய்ம் பண்றாங்களா? எடப்பாடியை டிஸ்டன்ஸ் பண்ணிட்டு விஜய் எதுவும் உள்ள இழுக்கலான்ட்டு அவங்களுக்கு எதுவும் இது இருக்கா? ஏன்னா நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, செந்தில் பாலாஜி தான் காரணம்னு ஒரு அமித்ஷாவை மேடையில வச்சுட்டே அப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
ம்
அப்போ விஜய்க்கு ஏதோ ஒரு சிக்னல் கொடுக்குற மாதிரி தான்.
யார் நயினார் நாகேந்திரன்?
பாஜக மாநில தலைவர் இப்போ.
இப்பயா அவர் பிறந்த வீடு வளர்ந்த வீடு அதிமுக.
ஆமா.
அவர் தான் பிரைமரி மெம்பர்ஷிப் ஆஃப் ஏடிஎம்கே.
பட் புகுந்த வீடு இப்போ பாஜக.
ஆ, புகுந்த வீடு அது மருமகனாக போயிருக்கார். அது அவர் அதிமுக ரத்தம் தான் ஓடும்.
மருமகனா. ம், ம்.
அம்மா தலைவரை தினம் எழுச்சி கும்பிட்டுட்டு தான் வெளியில் வருவார்.
ம், ம்.
ஆகவே அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ம்.
அவர் அவங்கள மாட்டணுன்ற நினைக்கிறாரு.
ம்.
அது ஒரு பக்கம் அப்படியே மேடை அளவில் போகுது.
ம்.
இதை வச்சு விஜயை நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது.
ம். ஓகே சார், இப்போ ஓகே
கம்ப்ளைண்ட் இல்லை அவர் மேலே, யாரும் யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
சார், இன்னொரு ஒரு கொஸ்டின். இந்த கருத்து கணிப்புல இன்னொரு விஷயம் தெரிய வந்தது என்னன்னா, கொங்கு பகுதியில மட்டும்தான் அதிமுகவுக்கு செல்வாக்கு இருக்கு, பிற பகுதிகளில் அது கம்ப்ளீட்டா டைல்யூட் ஆயிட்டு, ஸோ அது ஒரு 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 ஜாதி கட்சி மாதிரியான ஒரு ஒரு தன்மை அதுக்கு வந்துடுச்சா?
அதாவது நீ ரொம்ப புத்தாலின்னு நினச்சிட்டு இருந்தேன் உங்களை நான். இப்போ தான் தெரியுது நீங்களும் அப்படி தான் இருக்கீங்கன்னு. கொங்கு பகுதியில் செல்வாக்கா இருக்குன்னு யார் சொன்னா?
இல்ல, அதுல இப்ப இருக்க செல்வாக்கு கொங்கு பகுதியில தான் இருக்கு அதிமுகவுக்கு.
ஆமாம், அப்படின்னா ஏன் மாநகராட்சி எல்லாமே தோத்துட்டீங்க?
ம், ம். ஆனா அசம்பிளி எலெக்ஷன்ல அவங்க ஸ்வீப் பண்ணாங்கல்ல ஓரளவுக்கு.
அப்பாயிடுச்சு சார், அசம்பிளி எலெக்ஷனில் தான் ஆச்சே.
ம், ம்.
அப்போ தானே ஃபஸ்ட் எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணுறோம்.
ம், ம்.
அது நடந்துடுச்சு. இப்போ நான் கேட்டுட்ருக்கேன், மாநகராட்சி போச்சு, பேரூராட்சி போச்சு, நகராட்சி போச்சு, ஒன்றுமே ஜெயிக்க முடியல, பாதி பேர் திமுகவுக்கு போயிட்டான்.
ம். ம், ம், ம். ம்.
அப்புறம் எப்படி அங்கேருந்து நீங்கள் வலுவாக இருக்கீங்கன்னு சொல்லிக்கிறீங்க?
ம். இல்ல, கருத்து கணிப்புல வந்த
இந்த கருத்து கணிப்பில் எங்கேயுமே சொல்லியா கொங்குல பெல்ட்டில், கொங்கு நாட்டில், கொங்கு பெல்ட்டில் இருக்காங்க,
இல்ல, கிடைச்ச சப்போர்ட் வந்து கொங்கு பெல்ட்ல தான் அதிகமா ஏடிஎம்கேக்கு கிடைச்சிருந்தது.
ஒன்றும் நடக்காது.
அப்ப கம்ப்ளீட்டா தமிழ்நாடு ஃபுல்லாவே வந்து ஏடிஎம்கே வந்து வீக் ஆயிட்டு அப்படின்னு சொல்றீங்க.
தமிழ்நாடு மாத்திரம் இல்லை, எடப்பாடியிலேயே காலி.
ம்.
edappadi palaniswami.
எடப்பாடியிலே காலி. அவர் ஸ்டாலினுக்கு சவால்லாம் விட்டா, நீங்க தமிழ்நாட்டுல வேணா முதல்வரா இருக்கலாம், சேலத்துல நான் தான் அப்படின்னு சொல்லி சவால் விட்டுருந்தாரு.
நான் வேணால் நிற்கிறேன், என்னை எதிர்த்து நிற்க சொல்லுங்களேன்.
ம், ம், ம்.
சேலத்தில் பார்த்துருவோம், ரெடியாக இருக்கேன்.
ம். ம்.
ஆ, இந்த பழனிசாமியாக புகழேந்தியான்னு பார்ப்போமே. நேரம் வரும், ஒரு ஒரு அந்த நேரத்தை பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன்.
ஓகே சார். ம். சார், ஃபைனல் கொஸ்டின், அதிமுகவோட எதிர்காலம் என்ன? அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவோட எதிர்காலம் என்ன?
ரெண்டு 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 கேள்விக்குமே நான் ஓப்பனாக பதில் சொல்லிடுறேன்.
ம்.
நாங்கள் சேர்த்து வைக்கணும்னு புறப்பட்டோம். அதில் அண்ணன் பிரபாகரன் அவர் அங்கே போயிட்டார்.
ம்.
கேசி பழனிசாமி அவர் அப்படியே சைலண்ட் ஆகிட்டார். இப்போ நான் தான் நீங்கள் சொல்லி சொல்லிகிட்டு இருக்கீங்க ஒருங்கிணைப்பு கூடன்னு. இந்த கஜேந்திர மாதிரி கொஞ்சம் பேரை வச்சு ட்ரை பண்ணேன், லெட்ரு எழுதணும், பேசணும், எல்லாம் பண்ணோம். ஒரு உதாரணத்துக்கு சசிகலா அவங்க அக்கா பையன் தினகரனையே சரி பண்ண முடியாத நிலைமை. எங்கேருந்துங்க நீங்கள் வந்து ஒருங்கிணைக்கிறது?
இந்தியாவில் இருக்க டைவர்ஸ் கேஸ் பூராத்தையும் ஒருங்கிணைச்சிடலாம், இவங்களை ஒருங்கிணைக்க முடியாது அப்படின்ற முடிவுக்கும் நாங்கள் வந்துட்டோம்.
அதிமுகவோட எதிர்காலம் என்னன்னு கேட்டேன்.
எதிர்காலம் ஏதோ இருக்கிற மாதிரியும் அது என்ன ஆகுமே, அது என்ன ஆகும்னு கேட்டால் எவ்வளோ கொழுப்பு இருக்கணும் உடம்புல.
நிகழ்காலமே இல்லையா?
கிடையாதுங்க, முடிஞ்சு போச்சுங்க அது.
ஓகே சார், அதிமுக குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவாக பேசுனீங்க, நன்றி.
எடப்பாடி தலைமையில் இருக்கின்ற அதிமுக உருப்படாதுன்னு பேசியிருக்கேன். அதிமுக அழியாது, அங்கே இருக்க சின்னமும் நிலைத்து நிற்கும், அம்மா புகழ் என்றுமே நிலைத்து நிற்கும், பேரறிஞர் அண்ணா தந்தை பெரியார் வழியில். ஆகவே edappadi palaniswami பேரை சொன்னாலே எதுவும் நடக்காது அப்படிங்கிறது தான் இன்றைய பேட்டி. பார்க்கின்ற கேட்ட உங்களுக்கும் பார்க்கின்ற நேயர்களுக்கும்.